ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நீங்கள் ருசித்து பாருங்கள். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். உபாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைக்கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைக்கிரியைகளில் எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே அல்லது தேவனை அறியாத பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்கிற கையின் கிரியைகள், ஒருவேளை கையினால் எழுதுகிற வேலையை நீங்கள் செய்யலாம், அல்லது கையினாலே பொருட்களை கொடுக்கிற ஒரு வியாபார வேலையை நீங்கள் செய்யலாம், அல்லது கையினாலே என்னென்ன தொழிலை நீங்கள் செய்கிறீங்களோ அதில் ஆசீர்வாதம் இருக்கிறதா என்று பாருங்கள். அதில் ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையில வந்து இருக்கிறதா என்று கவனித்து பாருங்கள். எதை செய்தாலும் அது உருப்படுகிறது இல்லையே, எதை செய்தாலும் ஒரு நன்மை வருகிறது இல்லை, எதை செய்தாலும் முடிவில் அது தோற்று போகிறதே, எதை செய்தாலும் அது நடுவிலே இப்படியா இடருண்டு போகுது என்று சொல்லி உங்களோட வாழ்க்கையில இருக்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது? உன் கை கிரியைகளில் எல்லாம் ஆசீர்வதிக்கிற தேவன். நீங்க செய்கிற கிரியைகளை, நீங்க கையினால செய்கிற வேலைகளை இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்தால் தான் நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை முழுமையாய் உங்களால் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையிலே இல்லாததுனால அல்லது நீங்க அவரை அறியாததுனால உங்களுடைய கையின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறதே. நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட், ஒரு உணவுப் பொருட்களை விற்கிற ஒரு ஆளா இருக்கலாம், உணவுகளை பிறருக்கு கொடுக்கிற ஒரு ஆளா இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு வியாபார பகுதியில நீங்க இருக்கலாம். ஆனா அந்த பகுதியிலே அது ஆசீர்வதிக்கப்பட அநேகர் அதை தேடி வர, அநேகர் வந்து அதை வாங்க, அநேகருக்கு அது ஆசீர்வாதமாய் நன்மையாய் இருக்க வேண்டுமானால் தேவன் உங்களுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து. அந்த தேவனை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அந்த தேவனை நீங்கள் இதுவரை அறியாததினால உங்களுடைய கையின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படவில்லை. நீங்க கையிட்டு செய்கிற விவசாயங்கள், பயிர்ச்செய்கைகள், தோட்டங்கள் ஆசீர்வதிக்கப்படவில்லை. நீங்க கையிட்டு செய்கிற பரீட்சைகள்ல நீங்க பாஸ் பண்ணவில்லை. நீங்க எழுதுகிற எழுத்துக்களிலே அங்கே வெற்றி இல்லை. நீங்க என்னத்தை கையினால செய்கிறீர்களோ அத்தனையையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரானால் அது ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். அது அவரால் ஆசீர்வதிக்கப்படாவிட்டால் நீங்க செய்கிறதிலே சில நேரம் வெற்றி பெற முடியும், சில நேரம் வெற்றி பெற முடியாது. ஆகவே இதுவரை உங்களோட கையின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிற ஒருவராய் நீங்கள் இந்த நாளில் இருப்பீர்களானால் இந்த செய்தி உங்களுக்காக இயேசு அனுப்புகிறார். உங்கள் கையின் கிரியைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கிற தேவன் தானென்று இயேசு தன்னை அறிமுகம் செய்கிறார். அவர் உங்களுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர் ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வாதமாய் இருக்க வாழ வைக்க விரும்புகிற ஒரு தெய்வமாய் அவர் இருக்கிறார். ஏன் உங்களுடைய கையின் கிரியைகள் வீணாய் போக வேண்டாம்? நீங்க எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை சொல்லி விடுகிறார்கள், ஒரு குற்றத்தை சொல்லி விடுகிறார்கள். உங்களுடைய பொருட்களை வாங்குகிறார்கள் இல்லை, உங்களுடைய தோட்டத்தின் பயிர்கள் நல்ல விளைச்சலை தருவதில்லை, உங்களுடைய காரியங்களில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற சகோதரனை சகோதரியே, இயேசு உன்னை நேசிக்கிறார். இயேசு உங்களோட வாழ்க்கையில அற்புதம் செய்ய விரும்புகிறார். அவர் உங்களுக்காய் ஒரு நல்ல காரியத்தை செய்ய விரும்புகிறார். உங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களுடைய கையை இயேசுவின் கையோடு இணைத்து பாருங்கள். உங்களோட கை ஆசீர்வதிக்கப்படும். அப்பொழுது நீங்க என்ன காரியத்தை செய்தாலும் அது வாய்க்கும். வேலை தேடி ஒரு கடிதம் உங்களுடைய கைகளினால் எழுதி போட்டு பாருங்கள். உடனே உங்களுக்கு வேலை உண்டு, வாருங்கள், இப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நாங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லத்தக்கதாய் இயேசு உங்களுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார். இந்த இயேசு இல்லாதனால தான் வேலை தேடி தேடி அலைந்தும் வேலை கிடைக்கவில்லை. ஆகவே இந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் இந்த இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்தில் மனிதனாக வந்து பிறந்தார். தேவன் மனிதனாக வாழ்ந்தார். வாழ்ந்து மனிதனுடைய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து மனிதனை அந்த சூழ்நிலையிலிருந்து அவனை விடுதலையாக்கும்படி விரும்பி அவர் மனிதனுடைய வாழ்க்கையின் கையின் கிரியைகள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த மனிதனுடைய பாவம். அந்த பாவம், அவனுடைய சாபம், அவனை தொடருகிற வியாதிகள், அவனை பின்தொடருகிற ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் அவனை விடுதலையாக்கும்படி அவர் விரும்பி அவர் மனிதனுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் இன்றும் ஜீவிக்கிறார், இன்றும் உயிரோடு இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுகிறது அவரை குறித்து?
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உயிருள்ள தெய்வம், மரணத்தை ஜெயித்த தெய்வம் இயேசு ஒருவர் தான் உங்களுடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்க முடியும். அவர் ஆசீர்வதித்தால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய வியாபாரமோ உங்களுடைய என்ன தோட்டமோ தொழிலோ அத்தனையிலேயும் ஆசீர்வாதம் எல்லா இடங்களிலேயும் செழித்து ஓங்கத்தக்கதாய் அவர் செய்வார். இந்த இயேசுவை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்று பாருங்கள். அந்த இயேசு உங்களோட வாழ்க்கைக்குள்ளே வருவார். அந்த இயேசு உங்களோட வாழ்க்கைக்குள்ளே வரும்போது அவர் உங்களோட கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து விடுவார். அப்பொழுது நீங்க செய்வதெல்லாம் பாக்கியம், நீங்க சொல்லுவதெல்லாம் நடக்கத்தக்கதாய் கையின் கிரியைகளின் ஆசீர்வாதம் நிரம்பி நிற்பதை பார்ப்பார்கள். எப்படி இந்த மனிதன் இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டானே, எதை செய்தாலும் முன்னேற முடியலையே, இந்த மனிதன் தன்னுடைய கையினாலே செய்கிற எந்த காரியமும் வாய்க்கவில்லையே என்று நீங்க புலம்பலாம். ஆனா அவர்கள் இப்பொழுது இயேசு வந்ததினாலே இதை பார்த்து விட்டு அவர்கள் சொல்லுகிற காரியம், எப்படி இந்த மனுஷன் இவ்வளவு காலம் புலம்பிக் கொண்டிருந்தானே, இவனை பார்த்து நாங்களும் புலம்புனமே, இப்பொழுது இவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கிறதே, இவனுடைய கையின் கிரியைகள் எங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கிறதே, அவன் எதை தொடங்கினாலும் அவனுடைய கையினாலே அது ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று சொல்லி பிறர் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் போது நீங்கள் அவர்களை பார்த்து சொல்ல போகிற வார்த்தை, என் கையின் கிரியைகளை இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்தார். இதுவரையும் இயேசுவை அறியாமல் என் கையின் கிரியைகளை செய்தேன், அதிலே எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கவில்லை. இப்பொழுது இயேசுவை அறிந்து கொண்டேன், அவருடைய கரம் என் கரத்தை ஆசீர்வதித்தது, அதனால் நான் எதை செய்தாலும் அதில் ஒரு ஆசீர்வாதம் வருகிறது என்று சொல்லத்தக்கதாய் உங்களோட வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற வல்லமை உள்ளவராய் என்றிருக்கிறார். இயேசுவுக்கு உங்களோட உள்ளத்தில் இடம் கொடுத்து பாருங்க, உங்களோட கையின் கிரியைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே இன்றைய நாளில் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆதலால் நீங்கள் உங்களுடைய கையின் கிரியைகளின் ஆசீர்வாதத்தை பெறத்தக்கதாய் ஆண்டவரை நோக்கி பாருங்கள். இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்துக்குள்ள, உங்களோட குடும்பத்துக்குள்ள சொந்த தெய்வமாய் ஏற்று பாருங்கள். அவர் உங்களோட கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து செழிக்க பண்ணுவார். அதன் பிற்பாடு இந்த பூமியிலே நீங்க எவ்வளவு செல்வ செழிப்பாய் வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரணம் வரும் இல்லையா? அந்த மரணத்துக்கு பிற்பாடு ஒரு வாழ்க்கை உண்டு. அந்த வாழ்க்கை நித்திய ஜீவ வாழ்க்கை. அந்த வாழ்க்கையும் இயேசு கொடுக்கிறார். ஆகவே எங்கும் நீங்க ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உங்களோட கரங்களை ஆசீர்வதிக்கிற இயேசுவை நோக்கி பாருங்கள். நான் உங்களுக்காய் ஜெபம் செய்ய விரும்புகிறேன். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இயேசுவே, இவர்கள் ஒவ்வொருடைய இருதயங்களுக்குள்ளேயும் பிரவேசிங்கப்பா. அவருடைய கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்கும்படி அவருடைய இருதயங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து அவருடைய இருதயத்துக்குள்ளே சொந்த தெய்வமாய் பிரவேசிங்கப்பா.
இப்பொழுது நீங்கள் இயேசுவே எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும், நான் உங்கள் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என் கையின் கிரியைகளை ஆசீர்வதியும் என்று சொல்லுங்கள். அப்படியே அவர் அதை செய்வார். இப்பொழுதே அதை செய்வார். இப்பொழுதே அது நடக்கும். இப்பொழுதே நீங்கள் அதை காண்பீர்கள். இப்பொழுதே உங்களுடைய கையின் கிரியைகளை அவர் ஆசீர்வதிப்பார். இது முதல் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள். ஆதலால் இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தை கொடுத்தது நிமித்தம் இயேசு உங்களுடைய வாழ்க்கையை பெரிதாய் ஆசீர்வதிக்க போகிறார். அப்படி செய்கிறதுக்காக இயேசுவே உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய கையின் கிரியைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன்.